ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கடந்த சோபகிருது வருடத்தின் பூர்த்தி பலனை தொடர்ந்து நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து குரோதி வருடத்தின் பொது பலன்களை காண்போம். சோபகிருது வருடத்தின் வெண்பா. சோபகிருது தன்னில் தொல்லுலகெல்லாம் செழிக்கும், கோபம் அகன்று குணம் பெருகும், சோபனங்கள் உண்டாகும், மாரி ஒழியாமல் பெய்யும், எல்லாம் உண்டாகும் என்றே உரை. இவ்வெண்பாவின் பலன்கள். இந்த சோபகிருது ஆண்டு வெண்பாவின் மழை அதிகமாக இருப்பதும், மழை நீர் வீணாக கடலில் கலக்க நேரும், மேகாதிபதி குரு தனது சொந்த வீட்டில் மந்திரி சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதும், தானியாதிபதி சனி தனது சொந்த வீட்டில் இருப்பதால் பல புதிய உஷ்ணாதிக வெப்ப நோய்கள் உண்டாகும். சித்திரை மீ வருட பிறப்பு வெள்ளிக்கிழமை வருவதால் நல்ல மழையும், ஆடி ஐந்து ஊ வெள்ளிக்கிழமை வருவதால் நல்ல மழையும், புதிய வகை வைரஸ், ஜுரம் போன்ற நோய்களால் மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் கடுமையாக பாதிக்க நேரும். நெடுஞ்சாலை போக்குவரத்து அமைக்க நேரும். மருத்துவர்களுக்கு அளவுக்கு அதிக சம்பளமும் ஊக்கத்தொகையும் கிடைக்கும். வெளிநாட்டில் அதிக மழை, சூறாவளி காற்று, காட்டுத்தீ பலமாக தாக்க நேரும். ஆஸ்திரேலியா, சிட்னி மாநிலம் கடும் பாதிப்பு ஏற்படும். தானியாதிபதி சனி மூன்றாம் ஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பதால் ஆன்லைன் வியாபாரத்தில் பல நூதன மோசடிகள் நடைபெறும். லிக்விட் கேஷ் ஆன்லைனின் படிதான் வியாபாரம் செய்ய நேரும். மருத்துவம், தானியம், காய்கனி, மளிகை, உணவு விடுதி யாவும் விலை அதிகரிக்கும். நீசராதிபதி சந்திரன் கன்னியில் நட்பு பெற்று இருப்பதால் தகுதியில்லாத பூசாரிகள் தற்காலிக பதவி நீக்கம் செய்யப்படுவர். அறநிலையத்துறையில் மத்திய அரசு சில கட்டுப்பாடு விதிக்க நேரும். ஆக இந்த சோபகிருது ஆண்டு பல அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தும். அயல்நாட்டு பொருளாதார உதவியுடன் பல புதிய தொழிற்சாலை அமைக்க நேரும். நீதித்துறையில் பதவி வகிப்பவர்களுக்கு பல அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். அரசியல் தொடர்புடைய பழம்பெரும் புள்ளிகளுக்கு உடல் நலம் கடுமையாக பாதிக்கும். காவல்துறையில் பல புதிய மின்னணு கருவிகள் பயன்படுத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிக்க நேரும். தமிழ்நாடு காவல்துறை நவீன வளர்ச்சியால் சிறப்படைவர். விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்குவித்து பரிசு பாராட்டு பட்டயம் வழங்க நேரும். மருத்துவத்தில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கும். அரசியலில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழும் என்பதே இந்த வெண்பாவின் விளக்கமாக பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, சகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து, ஆங்கிலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்பது. சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முதல் ஏப்ரல் வரை. உத்தராயணம் சிசிரருது பால்குணமி சைத்திரமி. தமிழ் பங்குனி மாதம் முப்பத்தோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆங்கிலம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனிக்கிழமை பஞ்சமி திதியுடன் கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சோபன நாமயோகம் மற்றும் பாலவ மற்றும் கௌலவ நாம கரணத்திலும் யோகினி தெற்கிலும் நேத்திரம் ஒன்றாகவும் ஜீவன் அரையாகவும் அமிர்தாதி யோகம் சித்த யோகமாகவும் விவாக சக்கரம் கிழக்கிலும் சிராத்த திதி சூன்ய திதியாகவும் ராகுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், குளிகன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையிலும், அர்த்த பிரகரணன் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும், காலன் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரையிலும், வாரசூலை கிழக்கிலும் அமைந்து இனிதே நிறைவு பெற்றது. ஓம்.